வணக்கம், என் பெயர் சுரேஷ். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. நாங்கள் சென்னை ஆதம்பாக்கத்தில் LakhsAI Technology என்ற சாஃப்ட்வேர் நிறுவனம் நடத்தி வருகிறோம். இந்த பதிவில் திருமண தகவல் மையம் நடத்துவோருக்கான ஒரு சாஃப்ட்வேர் பற்றி டெமோ தர இருக்கிறேன். நிறைய தகவல் மைய நிர்வாகிகள் தந்த தகவலின் அடிப்படையில் இந்த சாஃப்ட்வேர் தயாரித்து இருப்பதனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த சாஃப்ட்வேருக்கு இப்போ வரலாம். இந்த சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொஞ்சம் மெனு கொடுத்துருக்கோம். முதல்ல உள்ளது ஜாதக பதிவு, அப்புறம் ஜாதகம் ரிப்போர்ட், அப்புறம் வரன் தேடல், தரவை புதுப்பித்தல், ரசீது, அப்புறம் வெளியேறு. வெளியேறுன்றது நம்ம லாகின் பண்ணதை லாக் அவுட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். இந்த ஜாதக பதிவில் என்ன கொடுத்துருக்கோன்னா, எந்த வரன் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறாங்களோ ஸோ அவங்களுடைய ஜாதகம், அவங்களுடைய மற்ற தகவல்கள் எல்லாத்தையும் சேமித்து வைக்கிறதுக்காக தான் இந்த பதிவு கொடுத்துருக்கோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்க, பதிவு எண், பதிவு தேதி, ஜாதி, உட்பிரிவு, அப்புறம் பாலினம், பெயர் என்ன, அப்புறம் தந்தை பெயர் என்ன, தந்தையோட வேலை என்ன, தாயார் வேலை, தாயார் பெயர், பிறந்த தேதி, பிறப்பு வரிசை, பிறந்த ஊர், மாவட்டம், தாலுக்கா, அப்புறம் ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்தின் பாதம், ஜென்ம ராசி, ஜென்ம லக்னம், தோஷம், நிறம், உயரம், எடை. இந்த நிறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் வழக்கத்தில் எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரியே கொடுத்துருக்கோம். அப்புறம் வரனுடைய உயர்ந்தபட்ச கல்வி தகுதி, வேலை, பணிபுரியும் இடம், மாத வருமானம், சொத்து விவரங்கள் ஏதேனும் இருந்தால் அதை தெரிவிக்கலாம். அப்புறம் உடன் பிறந்தோர் எத்தனை பேர், அதில் திருமணமானவர்கள் எத்தனை பேர், அப்புறம் தொலைபேசி எண்கள், கடைசியாக உணவு பழக்க வழக்கம், அந்த வரனோட உணவு பழக்க வழக்கம், வீட்டு முகவரி. ஓகே, ஸோ ஏற்கனவே மாவட்டம் தாலுக்காலாம் வாங்கினதுனால இந்த இடத்துல வந்து வீட்டு எண்ணும் தெரு பெயரும் மட்டும்தான் வாங்குகிறோம். Okay, pincode. Okay, அதுக்கப்புறம் இந்த வரனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, ஸோ அந்த டீட்டெயிலையும் வாங்கி வச்சுக்கிறோம். தமிழ் கேலண்டர் படி அவங்க அந்த வரனுடைய பிறந்த வருடம், மாதம், எந்த தேதி, அதாவது தமிழ் கேலண்டர் படி இந்த இடத்துல இன்ஃபர்மேஷன் வாங்குகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இப்போ என்ன திசை போயிட்டுருக்கு, ஸோ அந்த டீட்டெயிலையும் வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் ஜாதக கட்டங்கள், அவங்க கொடுத்துருக்க அந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த கட்டத்தை நம்ம அப்படியே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், ஒரே எல்லாமே செலக்ட் ஆப்ஷன் தான். ஒரே இதில் 2-3 கிரகங்கள் இருக்குன்னா கூட நம்ம ரொம்ப ஈஸியாக அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ அது மாதிரி தான் வச்சுருக்கோம். ஸோ இது மாதிரி எடுத்து வச்சு அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் ஜாதக பதிவு கட்டணம் என்ன இருக்குதோ அதையும் போட்டுக்கலாம். சரிங்களா? சில பேர் வந்து ஃப்ரீயாக வைக்கிறாங்க, சில பேர் வந்து ஜாதக பதிவு கட்டணம் போடுறாங்க. ஸோ அது வந்து உங்கள் இஷ்டம். ஸோ நாங்கள் அதை 150ன்னு ஜென்ரலாக போட்டிருக்கோம். நீங்கள் எடிட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகே, சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகிடுது, ஜாதக ரிப்போர்ட் நமக்கு கிடைச்சது. இங்கே பாருங்கள், ஜாதகம் யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்க பெயர், அவங்க டேட் ஆஃப் பர்த், குவாலிஃபிகேஷன், அப்புறம் வந்து இதுவரை நம்ம அவங்கள்ட்ட என்ன கலெக்ட் பண்ணோமோ அது எல்லாமே இங்கே ஒரு பிடிஎஃபாக அப்படியே வந்து உட்காந்துருக்கும். 2 பிடிஎஃப் இருக்குது பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டு பிடிஎஃப்னு ஒன்று இருக்குது, செகண்ட் வந்து பிடிஎஃப் ஷேர்னு இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா எடிட் இருக்குது, அப்புறம் டெலீட் இருக்குது. இந்த பிடிஎஃப்பில் என்ன இருக்கும் அப்படின்னா அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் அப்படியே இருக்கும். அது இந்த பிடிஎஃப்பில் எந்த இன்ஃபர்மேஷனும் எதுவும் மாறி வராது. இந்த பிடிஎஃப் ஷேரில் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த பிடிஎஃப்பில் உள்ள அத்தனை இன்ஃபர்மேஷன் இருக்கும். அந்த வரனுடைய கான்டாக்ட் டீட்டெயில் இருக்குல்ல, அதாவது மொபைல் நம்பர், அப்புறம் அட்ரஸ், அதை மட்டும் என்ன பண்ணியிருப்போம், பிடிஎஃப் ஷேரில் வந்து திருமண தகவலையோட மொபைல் நம்பரையும் அவங்களுடைய அட்ரஸையும் இங்கே கொடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? நான் ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாதகம் தர்றப்ப என்ன பண்ணுவீங்க, அந்த ஜாதகத்தை அவங்க எடுத்துகிட்டு போய் பொருத்தம் பார்த்துட்டு திருப்பி உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்ல. ஸோ அதுக்காக உங்களுக்காக அதை கரெக்டாக மாற்றி வச்சுருக்கோம். இன்கேஸ் நம்ம ஏதேனும் டைப் பண்ணுறப்போ அவங்க சொன்னதை நம்ம தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு மாற்றி டைப் பண்ணிட்டோம்னா அதை எடிட் பண்ணணுன்னா எடிட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இதில் வச்சுருக்கோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரன் தேடல்னு அடுத்த இது. இப்போ வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த ஊரில் இந்த மாவட்டத்தில் பிறந்த ஆண்டு இந்த ஆண்டு முதல் இந்த ஆண்டுக்குள் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரேஞ்ச் வச்சு கேட்குறாங்க. அப்புறம் எந்தெந்த நட்சத்திரங்கள் அவங்க ஜாதகத்துக்கு பொருந்துன்றதை அவங்க ஜோசியத்தை கேட்டுருந்தாலும் கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படி ஏதேனும் அவங்களுக்கு அதில் விருப்பம் இருந்தால் ஸோ அதையும் சொன்னாங்கன்னா எத்தனை நட்சத்திரம் அவங்களுக்கு பொருந்துறதா இருக்குதோ அத்தனை நட்சத்திரத்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணி இங்கே வந்து உட்காந்துருக்கோம். சரியா? இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே எதுனா முடிவுகள் வந்திருக்குதான்னு பார்க்குறோம். ஸோ இதுவரை எனக்கு எதுவும் முடிவுகள் வரலன்னு என்ன அர்த்தம்னா, நான் ஒரு 20 ஜாதகம் மட்டும்தான் டெமோக்காக உள்ளே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ராசி நட்சத்திரத்தில் இந்த வருஷத்தில் பிறந்தவங்களில் அங்கே எதுவும் மேட்ச் ஆகலைன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இப்போது நான் என்ன பண்ணுறேன், ரீசெட் பண்ணிவிட்டு மொத்தமாக முடிவுகள் போய் பார்க்கலான்றதுக்காக ட்ரை பண்ணுறேன். ஸோ மொத்தமாக முடிவுகளை போய் பார்க்குறப்போ பாருங்கள், நம்ம என்னென்னலாம் உள்ள இன்புட்டு கொடுத்து வச்சுருந்தோமோ அது அத்தனையுமே இங்கே காமிக்குது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாதக எண், அதாவது நம்ம பதிவு என்ன காமிக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட டீட்டெயில் வரிசையாக வந்திருக்கு. ஸோ இதை பார்த்து அவங்க எங்களுக்கு இந்த பதிவு ஓகே அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த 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 பிறந்த இந்த ஜாதகம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு என்ன அவங்க நோட் பண்ணிட்டு வந்து நம்மள்கிட்ட கொடுத்தாங்கன்னா நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணலாம், ஸோ அவங்களுக்கு ஒரு ரசீது ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரசீது ஆப்ஷனில் போய் யார் வந்து உங்கள்கிட்ட ஜாதகம் கேட்குறாங்களோ அவங்களுடைய பெயரை கொடுத்தீங்கன்னா இங்கே அவங்க டீட்டெயில் வரும். ஸோ இவங்களுக்கு தான் நீங்கள் ஜாதகம் இப்போ கொடுக்க போகிறீங்க. இவங்க ஏற்கனவே நம்மள்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி வரன் ஜாதகம் வந்து ஒரு 2 தர போகிறீங்கன்னா இங்கே பாருங்கள், செலக்ட்ன்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இவங்களுக்கு தான் தரோம்னா அவங்க இந்த பில்லில் கரெக்டாக அவங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், டேட்டு எல்லாம் வந்து தானாக உட்காந்துரும். அவங்க பேர் எல்லாம் வந்துருச்சு. ஏற்கனவே இவங்களுக்கு 2 ஜாதகம் கொடுத்ததா காமிச்சிருந்துச்சு சாஃப்ட்வேரில். ஏற்கனவே நான் ஒரு தடவை டெமோ ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ கொடுத்துருக்கேன் போல இருக்குது. ஸோ இப்போ நான் 14ன்ற பதிவு எண் உள்ள ஒரு ஜாதகத்தை இங்கே கொடுக்குறேன். ஸோ தேடுறோம். இந்த 14ன்றது யாருன்றதை காமிக்குது. ஸோ ஜீவா அப்படின்றது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க ஓகே வாங்குது. ஓகேன்னா ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ ஏற்கனவே 2 ஜாதகம் கொடுத்தோம். இப்போ புதுசாக 3வது ஒரு ஜாதகம். ஸோ இந்த ஜாதகத்துக்கான தொகை மட்டும் நம்ம என்ன அமௌண்ட்டு போடுறோமோ அந்த அமௌண்ட்டை போட்டு வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு பில்லு கொடுத்துடலாம். இங்கே எதுக்கு இந்த ஏற்கனவே கொடுத்த ஜாதகத்தெல்லாம் இங்கே எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, சில சமயம் தவறுதலாக ஒருத்தங்களுக்கு ஒரு 5 ஜாதகம் வாங்கிட்டு போய் பொருத்தம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா அவங்க ஜோசியர் சொல்லிட்டாருன்னா திரும்ப வந்து வேறு ஜாதகம் இருந்தால் கொடுங்க, இது எங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அடுத்த 5 ஜாதகம் தரப்போ சில சமயம் தவறுதலாக பழைய ஜாதகமே கொடுக்குற ஒரு சூழ்நிலை வந்துடுது. சரிங்களா? தெரிஞ்சோ தெரியாமலையோ போயிடுது அது. ஸோ அப்படி போகிறத நம்ம தடுக்கிறதுக்காக இங்கே ஏற்கனவே இங்கே வச்சிட்டோம்னா பழைய ஜாதகங்கள் என்னென்ன கொடுத்துருக்கோன்ற நம்பரை வந்துட்டுனா இப்போ நம்ம திருப்பி அதை கொடுக்க மாட்டோம். ஸோ கிளைண்ட்டு மத்தியில் ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா தரவை புதுப்பிக்கணும்னு ஒன்று இடையில வச்சுருக்கோம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டிலாம் வந்து ஒவ்வொரு திருமண தகவல் மையத்துலையும் அதிகமாக என்ன கம்யூனிட்டி வருது அப்படின்றத பேஸ் பண்ணி ஒரு 10 கம்யூனிட்டி மட்டும் நாங்கள் இங்கே போட்டு வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கம்யூனிட்டி உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா மொத்தமாக எங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறப்பயே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை வந்து மறந்துட்டோம், திடீர் திடீர்னு தான் வரன் புதுசு புதுசாக வர்றாங்க, வர்றவங்க சொல்கிறப்ப தான் எங்களுக்கு தெரியுதுன்னா அப்போ நீங்களே போய் அவங்களுக்கு வந்து எந்த இப்போ கவர நாயுடுவில் வந்து ஆல்ரெடி நான் ஒரு 3 கொடுத்துருக்கோம். இதில் 4வதாக ஒன்று புதுசாக ஒருத்தவங்க வந்து நாங்களும் கவர நாயுடு சேர்ந்தவங்க தான் இருந்தாங்கன்னா நீங்கள் அதை இங்கே டைப் பண்ணி ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா இன் ஃபியூச்சரில் உங்கள் டேட்டா பேஸில் இது அப்டேட் ஆகிடும். அதே மாதிரி புதுசாக ஒரு கேஸ்ட்டு சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இல்லாமல் கல்வி தகுதி, ஸோ என்னென்ன எஜுகேஷன் இருக்குதோ அது எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் மாஸ்டர்னால் மாஸ்டரில் என்னென்ன இருக்குது என்ன இது டீட்டெயிலாக கொடுத்துட்டோம். இது இல்லாமல் புதுசாக இப்போ தான் வருஷத்துக்கு 2 கோர்ஸ் புதுசாக வருது. அதனால் அது மாதிரி கோர்ஸ் படித்தவங்க வந்தால் ஏன் படிப்பு கரெக்டாக போடுங்க அப்படின்னாங்கன்னா நம்ம கஷ்டமாக போயிடக்கூடாது இல்லை. அதனால் ஃபியூச்சரில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணாமலேயே இந்த விஷயங்கள்லாம் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸும் டெவலப் ஆகும், எங்கள் பிஸ்னஸும் டெவலப் ஆகும். இதில் பொருத்தம் பார்க்குற சாஃப்ட்வேர் ஒன்றும் இன்பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது கேட்டிங்கன்னா மட்டும்தான் அதில் ஆட் பண்ணி தரோம். சில பேர் வந்து இல்லை இல்லை அவங்கவுங்க ஜோசியத்தை தான் பார்ப்பாங்கங்க, அதனால் அது வேண்டான்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மட்டும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்றாங்க. ஸோ அதனால் இப்படி பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வேண்டுமானால் பொருத்தம் உள்ள சாஃப்ட்வேரையும் இங்கே இன்னொரு மெனு போட்டு எப்படி வரன் பொருத்தம் பார்க்குறது அப்படின்றதையும் போட்டு கொடுத்துருவோம். இது எல்லாமே தமிழில் இருக்கும். இப்போ அடுத்த அட்வான்டேஜ் என்ன உங்களுக்கு இது என்னென்னா எல்லாமே தமிழில். இப்போ இந்த இடத்துல வந்து மணமகன் பேர் அப்படி நீங்கள் டைப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. டைப் பண்ணிட்டு அடுத்த டேபுக்கு போனீங்கனாலே அது தானாக தமிழில் மாறிக்கும். இதுக்கு